சண்முகம் இன்று வெளியேறுகிறார் தங்கமணி போகிறார் எங்கையா போனோம் உள்ள வரை இந்த அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றம் இது எங்க கட்சி எங்க இது அண்ணா திமுக தொண்டர்கள் நிலமிய கட்சி தொண்டர்களால் தொடங்கப்பட்ட கட்சி தொண்டர்களுக்காக செயல்படுகிற ஒரு இயக்கம் இது கோபாலபுரத்து குடும்பம் இல்ல திமுக இல்ல இது அண்ணா திமுக ஆகவே தயவு செய்து மன உறுதியோடு இருக்க நம்பிக்கையோடு இருக்க உங்கள் தைரியம் உங்கள் மன உறுதிதான் அண்ணா திமுக எடப்பாடியாரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக நாம் அமர வேண்டும் என்பதை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தான் அமித் ஷா சொன்னார் விலக்கு வச்சு பார்த்தவனுங்க பக்கத்திலே அப்படியே விலக்கு வச்சு பிடிச்சு பார்த்தவனுங்க சொல்லுவானுங்க அண்ணா திமுக இது நடந்து விட்டது அது நடந்து விட்டது